வாங்க இன்றைக்கி முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மினி முறுக்கு மினி முறுக்கு எப்படி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்குல நான் முறுக்கு பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து கடலை மாவு, உளுத்த மாவு எதுவுமே தேவைப்படாது. அரிசி மாவும் உருளைக்கிழங்கும் இருந்தாவே போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு வாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இது வந்து நம்ம ரெண்டு மாதம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நமுத்தெல்லாம் போகாது. இந்த பாருங்கள் எப்படி பொல பொலன்னு போகுதுன்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா அவிச்சிட்டு தோலை உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கப்பால் நான் மூணு கப்பு எடுத்துக்கிறேன். எனக்கு அரை கிலோ ஒரு முக்கால் கிலோ கிட்ட வரும் அந்த மாவு. அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு நான் முக்கால் கிலோ அரிசி மாவு போட்டுக்கிறேன். நான் வீட்டிலையே நான் வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி வீட்டிலையே நல்லா சலிச்சு எடுத்த மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் நான் உப்பு போட்டுக்கிறேன். ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கேன். கொஞ்சம் கசக்கி போட்டுக்கோங்க. ஓமம் இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். நான் இது கூட எள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். எள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட நான் போட்டுக்கிறேன். பெருங்காயம் நம்ம போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம், அதனால் பெருங்காயம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை வந்து சூடு பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வே பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் இன்றைக்கி சூடு பண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து உடனே கையை வச்சு கலந்துடாதீங்க. நான் கரண்டியால் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறம் சூடு ஆறிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் கையை வைக்கிறேன். நீங்களும் அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவில் வந்து அந்த எண்ணெய், எள், உப்பு எல்லாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா பெசரி விட்டுறணும். நல்லா பெசரி விட்டால் தான் நமக்கு வந்து பிடிச்சி பிடிச்சி விட்ற மாதிரி இருக்கணும் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. நான் நல்லா பெசரி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்க வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து நம்ம முதல்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் தண்ணியை ஊற்றிடாதீங்க. நான் ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன் தண்ணி ஊற்றிக்கோங்கன்ட்டு. நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. அது பத்தாது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டம்ளர்கிட்ட நான் ஊற்றியிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு பத்தலை, அதனால் வந்து நான் அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றியிருக்கேன். நான் அரை டம்ளரும் ஒரே முட்டை ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. நான் மிக்சியை கழுவுனதுலேயே அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்சியில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு அரைச்சோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கலந்துக்கிட்டேன். பத்தலைன்றதுனால இன்னும் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நமக்கு மாவு பிசைஞ்சு வந்துடணும். கொஞ்சம் தலை தலைன்னே பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிசைய பிசைய வேண்டாம், சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மூணு கன்று இருக்கிற ஓட்டை இது மூணு கன்று இருக்கிற முறுக்கு அச்சு நான் எடுத்திருக்கேன். இது வந்து கையால் சுற்றி விட்றது. இதில் வந்து நான் ஒரு கன்று தான் போட்டிருக்கேன், ஸ்டார் கன்று போட்டிருக்கேன். இது வந்து ஸ்டார் வந்து நம்ம முள்ளு முறுக்கு போடலாம் அப்படின்றதுனால நான் இந்த உரலில் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த முறுக்கு வள உரலில் வந்து ஒரு கன்று உள்ளது நம்ம ஸ்டார் ஸ்டார் மாதிரி வரும், அந்த மாதிரி உள்ளது முள்ளு முறுக்குன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உள்ளது நான் போட்டிருக்கேன். இது புளியறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். புளியறதுக்கு வருதான்றது தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இப்போ வந்து நான் நாலு கன்று இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன். முறுக்கச்சு நாலு கன்று உள்ளதை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் எல்லாத்துலேயுமே வந்து எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இப்போ இதுலேயும் வந்து நம்ம முக்கால் பதத்துக்கு நம்ம மாவு போட்டுக்கலாம். நிறையா போட்டால் நமக்கு வந்து ப புளிய முடியாது முடியாது வெளியில் வரும் மாவு. பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக வருது. இப்போ வந்து நான் ஒரு கடாயில் எண்ணெயை விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் பாருங்கள் புளிஞ்சு காட்டுறேன். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கட்டே ஆகாது. நம்ம உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கோம், நானும் அழகாக வரும், கட்டாகாமலே வரும். நான் கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டியில் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இல்லைன்னா நீங்கள் பேப்பரில் கூட சுற்றிக்கலாம். பேப்பரில் கூட நீங்கள் சுற்றி விட்டுட்டு கையால் எடுத்து போடலாம். உங்களுக்கு கையால் எடுத்து போடுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கரண்டியில் சுற்றிக்கோங்க. நான் வந்து எண்ணெய் காய விட்டுருக்கேன். கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். அது உடனே மேலே எலும்பி வந்தது அப்படின்னாக்க நம்ம அதுக்கப்புறம் நம்ம முறுக்கை போட்டுக்கலாம். நான் கரண்டியில் ஃபஸ்ட்டு போடுறேன், அதுக்கப்புறம் நான் கையால் போடுறதையும் காட்டுறேன். நம்ம வானல் வந்து எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் முறுக்கு போட்டுக்கோங்க. நாலு அஞ்சு அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மேலே மேலேயும் போட்டாலும் நமக்கு அது வந்து நல்லா வெந்து வராது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து முறுக்குங்க வடகம்பியால் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க முறுக்கை. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு நல்லா நுர அடங்கினதுக்கப்புறம் நம்ம முறுக்கை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நுர நல்லா அடங்கி அடங்கிடுச்சு. இப்போ வந்து நான் முறுக்கு எடுத்துக்கிறேன். முறுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ நான் கையால் போடுறதையும் காட்டுறேன். நான் சி மினி முறுக்கு தான் இப்போ போட்டிருக்கேன். இந்த மினி முறுக்கு எப்படி போட்டிருக்கேன் அப்படின்றதையும் நான் காட்டுறேன். நான் இப்போ கையால் எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு அந்த மினி முறுக்கு எப்படி போடணும் அப்படின்றதையும் நான் காட்டுறேன்.
பாருங்கள், இதுதான் மினி முறுக்கு. நான் சின்ன சின்னதாக எடுத்துருக்கேன். நான் கையில் தான் போடுறேன். இது வந்து நம்ம டக்கு டக்குன்னு நம்ம புளிஞ்சு புளிஞ்சு போடுறதுக்குள்ளே அது ஒன்று வெந்துடும். அதனால் நான் வந்து பேப்பரில் நான் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் எடுத்து டக்கு டக்குன்னு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் பேப்பர் இருக்கும் பார்த்திங்களா, எண்ணெய் கவர் பேப்பரு, அந்த பேப்பரில் இந்த மாதிரி நம்ம சுற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும் இந்த முறுக்கு அச்சு. அந்த முறுக்கு அச்சில் தான் நான் மூணு கண்ணு உள்ளதை நான் போட்டுக்கிறேன். கரண் உங்களுக்கு கையால் எடுத்து போடுறது கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு கரண்டியில் இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம சுற்றுறதுக்கு கொடுத்துருப்பாங்க, அது நமக்கு வாட்டப்படலை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அமுக்கியே நம்ம முறுக்கு புழிஞ்சிக்கலாம். இதில் நான் அந்த மாதிரி தான் புழிஞ்சிருக்கேன். அது சுற்றுறதுக்கு வாட்டப்படாது. ரெண்டாவது கொஞ்சம் லேட் ஆகும் நம்ம சுற்றி எடுக்கிறதுக்கு. இதை என்ன கையால் நம்ம டக்கு டக்குன்னு புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி தான் நான் புழிஞ்சி கையில் கையில் எடுத்து போட்டுக்கிறேன். நான் பேப்பரில் வந்து வரிசையாக நான் புழிஞ்சு வச்சுடுவேன். அதுக்கப்புறம் கையால் எடுத்து போட்டுடலாம். அப்போ தான் நமக்கு டக்கு டக்குன்னு போடுறதுக்கு எல்லாமே ஒன்று மாதிரி நமக்கு வெந்து வரும். நம்ம ஒன்று ஒன்றா நம்ம புழிஞ்சு போடுறதுக்குள்ளே அடுத்தடுத்து வந்து நமக்கு வெந்து போயிடும், கருகிடும். அப்புறம் நல்லா இருக்காது. ஒன்று நல்லா வெள்ளையாக இருக்கும், ஒன்று அப்படியே கலராக இருக்கும். அதனால் நீங்களும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் அடுத்த பேட்சும் போட்டுட்டேன். அடுத்த பேட்சும் நான் மினி முறுக்கு தான் போட்டிருக்கேன். வாங்க எடுத்துடலாம். இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நமக்கு சின்ன குட்டி குட்டியாக இருந்தாலும் கூட நமக்கு அழகாக இருக்கும். நம்ம பெருசு பெருசாக போட்டாலும் ஒன்று ரெண்டு கொடுக்குற இடத்துல கூட நம்ம நாலஞ்சு கூட வச்சு வச்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு ஒரு முறுக்கு கொடுத்தா கூட நமக்கு அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இதில் வந்து நாலு முறுக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், பசங்க உட்காந்து சாப்பிட்ற சாப்பிட்றதுக்கும். நமக்கும் ஒரு கையில் வச்சுக்கிட்டே கூட சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து முள்ளு முறுக்கு நான் போட்டிருக்கேன். நான் ஒரு முறுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.